எங்க நம்ம சத்தி ரோட்ல இருந்து வெறும் ஐநூறு மீட்டர்ல ஒரு அழகான டூ B H K வீடு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. வீடியோ ஃபுல்லா பாருங்க. இது வீடு வாங்குறதுக்கு ரெண்டு முக்கியமான பிளஸ். ஒன்னு, நல்ல ஒரு பெஸ்ட்டான பிரைமான லொகேஷனே. செகண்டே ஒரு கம்மியான பட்ஜெட்டுங்க. மார்க்கெட் விலையில இருந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். கரெக்டாக சத்தி ரோட்ல இருந்து கரெக்டாக ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ், குன்னத்தூர் ஊருக்குள்ளேயே தான் லொகேட் ஆயிருக்கு. டூ B H K டியூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க. மொத்தம் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டப்புங்க. ஈஸ்ட் ஃபேசிங் ஹவுஸ், நல்ல ஒரு கிராண்டான outer elevation. Main gate open பண்ணி உள்ள என்ட்ரி ஆனீங்கன்னா பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸ்ல நல்ல ஒரு காம்பாக்டான போர்ட்டிகோ. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா பதினொன்னுக்கு பதினாறுன்ற சைஸ்ல நல்ல ஒரு லிவிங் ரூம், பத்துக்கு எட்டுன்ற சைஸ்ல ஒரு கிச்சன், பத்துக்கு பதினொன்னுன்ற சைஸ்ல ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் ரெஸ்ட் ரூம்ங்க. ஸ்டேர் கேஸ் ஏறி மேலே வந்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுன்ற சைஸ்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துறாங்க அட்டாச் ரெஸ்ட் ரூமோட. வீட்டில் உங்களுக்கு போர் இருக்குது, காம்பவுண்ட் வால் இருக்குது, சம்ப் எல்லாமே இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குது, இபி எல்லாமே கரண்டா லைவ்ல இருக்குங்க. வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஓனர் ஃபைனலா நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா தான் சொல்றாரு. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான பட்ஜெட்ல வந்திருக்கு. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. நன்றி.